வணக்கம். உங்கள் வீட்டில் பணம் கொழிக்க சில ரகசியங்கள். தங்கள் வீட்டில் பணம் கொழிக்க வேண்டும் என்ற ஆசை யாருக்கு தான் இருக்காது? என்னதான் பணத்தினை சேமித்து வைத்தாலும் உப்பு போல அது கரைந்து விடுகிறது என கூறுபவர்களுக்கு சில யோசனைகள். உங்களது வீட்டில் அல்லது பணிபுரியும் இடத்தில் அல்லது உங்களது தொழிற்சாலையில் ஒரு சிறு சந்தன பெட்டியை, அதாவது சந்தனத்தில் செய்த மரப்பெட்டியை வாங்கி வைக்க வேண்டும். அந்த பெட்டிக்குள் வில்வம், துளசி, வன்னி, ஆல இலை, வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், மல்லிகை, தாமரை போன்றவற்றை பூஜித்து வைக்க வேண்டும். இதில் பணத்தை வைத்தெடுக்கும் பழக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் வாரம் அல்லது மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை முழுக்கவும் நாம் சம்பாதிக்கும் பணத்தை அப்படியே வைத்திருக்க வேண்டும். மறுநாள் அந்த பணத்தை மற்ற காரியங்களுக்கு பயன்படுத்திட வேண்டும். இப்படி அடிக்கடி செய்தால் நமது பணம் நியாயமாகவும் நல்ல விதமாகவும் நம்மை வந்தடையும், நம்மிடம் சேரும், பயனுள்ள வகையில் மட்டுமே செலவழியும். நடுத்தர மற்றும் பாமர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சந்தன மரப்பெட்டிக்கு பதிலாக கருப்பு புள்ளி இல்லாத புது மண்பானை, சுரைக்காய் குடுவை, அதாவது சுரைக்குடுவை, தேக்கு மரப்பெட்டி இவற்றில் ஏதாவது ஒன்றை வாங்கி மேற்கூறியவாறு பயன்படுத்தலாம். இதன் மூலம் நமது பணம் மது, காமம், புகை, ஆடம்பரம், கேளிக்கை போன்ற வீண் விரயமாகாமல் தற்காத்து கொள்ளலாம். சனிக்கிழமை அன்று நவதானிய அடைதோசை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டால் நவக்கிரகங்கள் திருப்தி அடையும். இதனால் அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி முதலியவற்றின் தாக்கம் குறையும். தினமும் ஏதாவது மந்திர ஜபம் செய்துவிட்டு நமது தினசரி கடமைகளை துவங்க வேண்டும். அப்படி மந்திர ஜபம் முடித்த உடனே ஒரு டம்ளர் இளநீர் அருந்தினால் நாம் ஜபித்த மந்திர அலைகள் நம் உடலுக்கு உள்ளேயே பதிவாகிவிடும். கார்த்திகை, மகம், உத்திரம், சித்திரை, மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் எவருக்கும் எதையும் கொடுக்கவும் வாங்கவும் கூடாது. அப்படி செய்தால் வறுமை உங்களை வந்தடையும் என்பது ஐதீகம். அரச மரத்தை சனிக்கிழமை காலை எட்டு மணிக்குள் நூற்றி எட்டு முறை வலம் வந்து பின் தூப தீப நிவேதனம் செய்து வழிபட்டால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வரலாம். செவ்வாயின் பாகமான தெற்கில் ஏழு நல்லெண்ணெய் விளக்கு, அதாவது மண் விளக்கு வைத்து தூபம் காட்டி வேண்டி வர வருடக்கணக்கில் வராத கடன்களும் வந்து சேரும். ஏமாற்றப்பட்ட பொருட்களும் திரும்பச் சேரும். வீட்டிலேயே செய்யலாம். ஏழு பற்கள் மட்டுமே உள்ள வெள்ளைப்பூண்டு வாங்கி வந்து ஏழு காய்ந்த மிளகாயும், அதாவது மிளகாய்களை சேர்த்து ஒரு நூலில் கட்டி வீடு, கடை, ஆபீஸ் வாசல்களில் தொங்கவிட திருஷ்டிகள் சகலமும் விலகி நன்மை சேரும். வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் பொழுது அருகம்புல் நுனி ஒன்று பறித்து எடுத்து பாக்கெட்டில் வைத்து செல்லும் காரியம் வெற்றி அடையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.